அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள், தேய்பிறை, துவாதசி திதி இரவு எட்டு ஐம்பத்தஞ்சு மணி வரை, பிறகு திரியோதசி. கேட்டை நட்சத்திரம் காலை எட்டு இருபத்தாறு மணி வரை, பிறகு மூலம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை, பிறகு மூன்று தொடக்கம் நாலு மணி வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. ஹெமகண்டம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று இந்திய குடியரசு தினம், சர்வதேச சுங்க தினம். இன்றைய நன்னாளில் விதை விதைக்க, வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.